அனைவருக்கும் வணக்கம். Meypporul News சார்பாக நான் உங்கள் கா சரவண பெருமான். சென்னையில் களைகட்டிய மகளிர் தின கொண்டாட்டத்தின் முத்தாய்ப்பாக தமிழக அரசு பல்வேறு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பினை நாம் இந்த காணொலியில் காணலாம்.
மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த திருமிகு காதர்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மகளிர் சுய உதவிக் குழுக்களில் இருக்கும் பெண்களுக்கு அடையாள அட்டை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. காதர்மா அவர்களுக்கு அடையாள அட்டையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சென்னை நேர்மை மகளிர் சுய உதவிக் குழுவினை சேர்ந்த திருமிகு ரோஸ் மக்லின் கஸ்தூரிபாய் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அங்கீகாரத்துடன் அரசின் திட்டங்களை எளிதில் அணுகக்கூடிய வகையில் நவீன முறையில் டிஜிட்டல் கியூஆர் கோடுடன் அடையாள அட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. காஞ்சிபுரம் ரோஜா மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த திருமிகு பாஞ்சாலை அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. நன்றி. தற்போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கவும் அத்தகைய வழக்குகளை திறமையாக புலனாய்வு செய்து கையாள தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவல் ஆளுநர்கள் முதல் காவல் புலனாய்வு அதிகாரிகள் வரை இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து பேருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியினை தொடங்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. பெண்களுக்கு ஆண்கள் தானே காவலாக இருக்க வேண்டும் என பாடம் எடுத்தவர்கள் மத்தியில் மகளிர் காவல் நிலையங்கள் உருவாக்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மகளிர் காவலர்களுக்கு பல திட்டங்களை அளித்து அவர்களின் நலன் காக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மகளிர் காவலர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்கள் விமானத்தை இயக்கினாலும் விண்வெளிக்கே சென்று வந்தாலும் அவர்கள் நுழைய முடியாத இடங்களாக கோவில் கருவறைகள் இருந்தன. பெண் கடவுளர்களுக்கான கோவில்களிலும் இதுவே நிலையாக இருந்தது. ஆனால் அந்நிலை இனி இல்லை. பெண்களை ஓதுவர்களாக நியமித்து வரலாற்று சாதனை படைத்தவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தாயுமானவராம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்ற கவிஞர் கந்தர்வன் கவிதை வரிகளுக்கேற்ப இல்லத்தை மட்டுமின்றி உலகத்தையும் இயங்கச் செய்யும் ஆற்றல் மிக்க மகளிர் அனைவருக்கும் உங்கள் சகோதரனான இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உலக மகளிர் நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்று பெருமையும் புகழ்மிக்க சாதனையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் நாள் விழாவில் பங்கெடுத்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்களே, மா மாண்புமிகு சேகர் பாபு அவர்களே, மாண்புமிகு சி வி கணேசன் அவர்களே, மாண்புமிகு திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, கலாநிதி வீராசாமி அவர்களே, கனிமொழி சோமு அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, மகளிர் ஆணையத்தினுடைய தலைவர் திருமதி குமாரி அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, காவல்துறையுடைய தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர்கள் திருமதி சுப்ரியா சாஹ் ஐஏஎஸ் அவர்களே, திரு பிரதீப் யாதவ் அவர்களே, துணை செயலாளர்கள் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களே, திரு வீரக வீரராகவ ராவ் ஐஏஎஸ் அவர்களே, மேலாண்மை இயக்குநர் திருமதி ஸ்ரேயா சிங் ஐஏஎஸ் அவர்களே, தங்களுடைய அனுபவத்தை இங்கே எடுத்து உரையாற்றி இருக்கக்கூடிய செல்வி காசிமா அவர்களே, செல்வி பவானி அவர்களே, செல்வி நித்யஸ்ரீ அவர்களே, திருமதி எலிசபெத் அவர்களே, திருமதி நிர்மலா கவிபாரதி அவர்களே, அரசு உயர் அலுவலர்களை, உள்ளாட்சி அமைப்புடைய பிரதிநிதிகளை, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகளை, என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களை, சகோதரிகளை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மார்ச் ஒன்னு என்னுடைய பிறந்த நாள். மார்ச் எட்டு உலக மகளிர் நாள். மகளிர் நாள் கொண்டாடப்படுகிற இதே மார்ச் மாதத்தில் பிறந்தவன் என்பதை நினைச்சு மகிழ்ச்சியும் பெருமையும் நான் அடைகிறேன். சமூகத்தின் சரிபாதியான மகளிருக்கான நாள் இது. அந்த நாட்டுல நீங்க ஆண்களுக்கு என்ன வேலைன்னு யாரும் கேட்க மாட்டீங்கன்னு நம்புறேன். தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு சொல்லத்தக்க வகையில் பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லை என்பதை உணர்ந்த ஆண்கள் நாங்கள் என்பதால உங்களோட சேர்ந்து உலக மகளிர் நாள் விழாவில கலந்து கொண்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை நோக்கமே ரத்த பேதம் இல்லை, பால் பேதம் இல்லை என்பதுதான். அதுவே முழுமையான சமூக நீதி. திராவிட இயக்கத்தை உருவாக்கின பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்கள் வாழ்நாள் எல்லாம் பெண் விடுதலைக்காக உழைச்சார். மனித வர்க்கத்திற்கு அடி அடிமைத்துவம் ஒழியணும்னா பெண்ணை அடிமையாக்க நினைக்கிற எண்ணம் ஒழிஞ்சாதான் முடியும்னு சொன்னார். அதனாலதான் திராவிட இயக்க ஆட்சி கால ஆட்சி காலங்கள்ல பெண்களுக்கு உரிமைகள் மீட்டு தரப்பட்டுச்சு. திராவிட இயக்கத்துக்கு ஆதி விதையான நீதி கட்சி ஆட்சியில தான் பெண்களுக்கு முதன் முதலா வாக்குரிமை தரப்பட்டுச்சு. பெரியார் வழித்தடத்துல வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமணத்தை சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக நிறைவேற்றினார். பெரியார் போட்ட தீர்மானத்தை சட்டமாக்கி சொத்துரிமை தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
மேலும் காவல்துறையில மகளிர், மகளிர் சுய உதவி குழுக்கள், மகளிருக்கு உள்ளாட்சி அமைப்புகளை முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு பல முக்கிய திட்டங்களை கொண்டு வந்தார். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில புதுமை பெண், விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மகளிர் சுய உதவி குழுவினரை மக்களே தேடி மருத்துவம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டங்கள்ல பங்கு பெற வச்சிருக்கிறோம். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மற்றும் குழந்தை திருமணங்களை தடுத்து அவங்களை பாதுகாக்க பாலின வள மையங்கள், உள்ளாட்சியில பெண்களை அதிகாரமிக்கவர்களாக உயர்த்த ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு ஒதுக்கீடு வழங்கணும். அதுல வெற்றி பெற்றதில் எழுபது விழுக்காட்டுக்கு மேற்பட்டவர்கள் சுய உதவி குழு மகளிர் தான். வேலை செய்யும் பெண்கள் பாதுகாப்பா தங்க நாம தொடங்கின தோழி விடுதிகளுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலமா நான் அறிவிக்க விரும்புவது, புதிதாக காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய ஊர்கள்ல எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில எழுநூறு படுக்கைகளோட புதிய தோழி விடுதிகள் அமையும். அதுவும் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாவலர், பயோமெட்ரிக் நுழைவு முறை, வைஃபை வசதி, ஆர்வ முறையில சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு பல வசதிகளோட அதை அமைக்க இருக்கிறோம். நான் எங்கே போனாலும் அங்கே கூடுற கூட்டத்துல அதிகம் இருக்கிறது பெண்கள் தான். பெண்களின் உரிமையை எல்லா தரங்களையும் உறுதி செய்கிற ஆட்சியா, கோரிக்கைகளை வைக்காமலே நிறைவேற்றுகிற ஆட்சியா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்குன்னு நீங்க பாராட்டுறீங்க. அந்த தருணம் இதுதான் ஆட்சியின் பலன், இதற்காகத்தான் ஆட்சிக்கு வந்தேன்னு நினைச்சு நினைச்சு நான் பூரிப்படைகிறேன். இந்த நிகழ்ச்சி அரங்குக்கு வருவதற்கு முன்னால விழா அரங்கினுடைய வாயில இருநூற்றி ஐம்பது ஆட்டோக்களை பயனாளிகளுக்கு வழங்கி கூடிய சேர்த்து துவக்கி வச்சுட்டு தான் வந்திருக்கிறார். சென்னை மாநகரத்துல பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிற விதமாக, பெண்களுக்கு சுய வேலைவாய்ப்பு உருவாக்குற விதமாகவும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தலா ஒரு லட்சம் ரூபாய் அரசு மானியத்தோடு இருநூற்றி ஐம்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பிங்க் நிற ஆட்டோக்களை வழங்கி இருக்கிறோம்.
இதுல காவல்துறை உதவி எண்களுடன் இணைக்கப்பட்ட ஜிபிஎஸ் கருவியும் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த சிறப்புமிகு விழாவில் ஆயிரம் மகளிர் சுய உதவிக்குழு சகோதரிகளுக்கு நான் அடையாள அட்டைகளை வழங்கியிருக்கிறேன். அதோட பயன்கள் என்ன தெரியுமா? கிராம மற்றும் நகர பேருந்துகள்ல சுய உதவிக்குழுவினர் தங்கள் தயாரிக்கிற பொருட்களை இருபத்தைந்து கிலோ வரை கட்டணமின்றி எடுத்துச் செல்லலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துல பதிவு செஞ்சவங்க பயன்களை பெறலாம். கூட்டுறவு வங்கிகள் மூலமா பெறப்படக்கூடிய பல்வேறு கடன்களை பெற முன்னுரிமை. கோஆப்டெக்ஸ் பொருளுக்கு பொருட்களுக்கு ஐந்து விழுக்காடு கூடுதல் தள்ளுபடி. ஆவின் பொருட்களுக்கு குறைந்த விலை. இ சேவை மையங்கள்ல பத்து விழுக்காடு சேவை கட்டணம் குறைவு. இதையெல்லாம் சிறந்த முறையில பயன்படுத்தி நீங்கள் வளம் பெற வாழ்த்துகிறேன். இன்று தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி நாலாயிரத்தி எழுபத்தி மூணு சுய உதவி குழுக்களை சேர்ந்த நான்கு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மகளிருக்கு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்புகளை வழங்கியிருக்காங்க. இதை தொடங்கி வைக்கிற விதமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் செயல்படுகிற மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு சுய உதவி குழுக்களை சேர்ந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு மகளிருக்கு முன்னூற்றி அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தி லட்சம் ரூபாய் வங்கி கடன் இணைப்புகளை இந்த நிகழ்ச்சியில வழங்க இருக்கிறார். இதை தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் சுய உதவி குழுக்களுக்கு மாண்புமிகு அமைச்சர்களுக்கு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வங்கிக் கடன் இணைப்புகளை நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்காங்க. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் மகளிர் சுய உதவி குழுக்களை பற்றி சொல்லும் போது, வைக்க வேண்டிய இடத்துல வச்சு, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து, பாதுகாக்க வேண்டிய இடத்துல பாதுகாக்கிற அமைப்பா இருக்கிறதுனாலதான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் புழங்குகிற இயக்கமா மாறி இருக்குன்னு சொன்னார். வங்கி கடன் இணைப்புகளை பெற்ற மகளிர் சுய உதவிக்குழு சகோதரிகளை நான் கேட்டுக்கொள்வது, அந்த தொகையை நாங்க வழங்குகிற கடன் நினைக்காம நம்ம அரசும் நானும் உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அடையாளம்னு நீங்க நினைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சிறந்த தொழில் முனைவராக உயர்ந்திட வாழ்த்துகிறேன். தமிழ்நாடு காவல்துறை சார்பில் பெண் அதிரடிப்படை காவலர்கள் இங்க சாகச நிகழ்ச்சிகள் எல்லாம் செஞ்சு காமிச்சாங்க. மேலும் எனக்கு அணிவகுப்பு மரியாதையும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதை பார்த்தப்போ அறிவிலும் வீரத்திலும் சிறந்த சங்ககால வீர தமிழச்சிகளை நேர்ல பார்த்த உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, நம்ம திட்டங்களை விளக்கி கலை நிகழ்ச்சியாக நடத்தி காமிச்சாங்களே, சிறப்பிச்சாங்களே, ஏதோ ஒரு சிறப்பான சினிமா பார்த்த மகிழ்ச்சி எனக்கு வந்துச்சு. இன்னும் சொன்னா இந்த நிகழ்ச்சியால உங்களுக்கு இன்னும் உழைக்கணும்னு உற்சாகம் தான் எனக்கு ஏற்பட்டது. நம்ம ஆட்சியோட இலக்கணம் மகளிர் உயர மாநிலம் உயரும், இதுதான். எல்லா துறைகளையும் எங்க பார்த்தாலும் பெண்கள் தான் இருக்கீங்க. தடைகளை தாண்டி சாதனைகளை படைக்கும் உங்களை பாராட்டாம எப்படி இருக்க முடியும்? இந்த ஆண்டுக்கான ஔவையார் விருது பெறக்கூடிய டாக்டர் யசோதா சண்முகசுந்தரம் அவர்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வரக்கூடிய கடலூர் மாவட்டத்தை சார்ந்த காட்டுமன்னார் கோவிலை சார்ந்த சௌமியா, பெண் குழந்தைகள் பாலின விகிதத்தை உயர்த்துகிற வகையில் சிறப்பாக செயல்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஆட்சியர் திருமிகு அழகுமீனா அவர்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய ஆட்சியர் திருமிகு கலைச்செல்வி மோகன் ஆகியோருக்கும் நன்னிலம் நிலம் புடவை திட்டத்தின் கீழ் நில உதவியும் நிதி உதவியும் பெறக்கூடிய ஐந்து பேர், ஆதிதிராவிட நலத்துறை சார்பில் வெளிநாடு சென்று பட்ட மேற்படிப்பு படிக்கச் செல்லும் ஐந்து மாணவியர், தொழிலாளர் நலத்துறை சார்பில் உதவி பெறக்கூடிய ஐம்பது மகளிர் ஆகிய எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம கொண்டாடுகிற மகளிர் தினமானது கல்வி, சமவாய்ப்பு, சுதந்திரம், பெண்ணுரிமை, சுயமரியாதை, தன்னம்பிக்கை, தற்சார்பு, வேலை வாய்ப்பு போன்றவற்றில மகளிர் தங்களுடைய உரிமைகளை போராடி வென்றெடுத்த தினம். உங்களுடைய மனவலிமையும் ஆளுமை திறனையும் நினைச்சு நிறைவேற்றுற ஊக்கத்தை பார்க்கும்போது நான் பெருமிதம் அடைகிறேன். இந்த காட்சியை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்ன அவ்வளவு சுலபமா பார்க்க முடியாது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கவே முடியாது. ஆனா எல்லா பக்கமும் பெண்கள் வந்துட்டாங்க. நான் முதலமைச்சரா அனைத்து மக்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, ஆண் ஆதிக்க மனோபாவம் மறையணும். பெண்கள் நமக்காக தியாகம் செய்ய பிறக்கல, அவங்களும் நம்மை போலவே எல்லா உரிமையும் கொண்ட சக மனிதர்னு எண்ணமும் எல்லோருக்கும் தோன்றணும்.
அரசியல்ல வேலை பார்க்கிற இடத்துல இருந்து எல்லா இடங்கள்லையும் உரிய மதிப்பும் மரியாதையும் பாதுகாப்பும் அவர்களுக்கு வழங்கணும். கேலி பேசுறதும் அவங்க வளர்ச்சியை கொச்சைப்படுத்துறதும் இருக்கவே கூடாது. அதுதான் உண்மையான சமுதாய சிந்தனை வளர்ச்சி. இதை எல்லோரும் கடைபிடிக்கணும். திராவிட மாடல் அரசுல பெண்களுக்கான திட்டங்கள் பார்த்து பார்த்து இதெல்லாம் பார்த்து இப்ப ஆண்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்னங்க எல்லா திட்டங்களும் பெண்களுக்கு தானா, எங்களையும் கொஞ்சம் கவனிங்க என்று ஆண்கள் கேட்கக்கூடிய அளவுதான் இன்றைக்கு செயல்படுகிறோம். அது தொடரும் தொடரும். மகளிர் உரிமை தொகையால பெண்கள் தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறாங்க. அது ஆண்களையும் சேர்த்து தான் வளர்ச்சியடைய செய்யும். என்னை தங்களோட குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சு பாசம் காட்டுற அத்தனை தாய்மார்கள், அவர்கள் குடும்பத்தினர், ஆண்கள் அனைத்து தரப்புக்குமான நல்லாட்சியா திராவிட மாடல் ஆட்சி எப்பொழுதும் தொடரும். என் அருமை சகோதரிகளே, நீங்க கடமை செய்ய மட்டுமல்ல, உரிமை பெறவும் பிறந்தவங்க. பண்பும் சேர்ந்து வீரமும் வேகமும் உங்களுடைய அணி ஆகட்டும், அறிவும் துணிச்சலும் உங்கள் அடையாளமாகட்டும். சாதனைகள் மூலமாக உயருங்கள். ஒவ்வொரு பெண்ணும் மதிப்பிட முடியாத ஆற்றல் உலகம் உங்களானது என்று, உங்களுக்கானது என்று உங்கள் சாதனைகள் தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும். நன்றி, வணக்கம்.
பெண் உரிமை என்பதை வெறும் சொற்களால் அல்ல, நித்தமும் எண்ணற்ற புரட்சி திட்டங்களால் செய்து காட்டும் திராவிட மாடல் அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் பெண்ணின காவலர் கலைஞரும் பெருமை கொள்ளும் வகையில் செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மகளிர் சுய உதவி குழுவினருக்கான நலத்திட்ட உதவிகளையும் மகளிர் தின சிறப்பு விருதுகளையும் வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பல்வேறு தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு பொருளாதார வளர்ச்சி பெற்ற ஒரு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்புகளை தற்போது வழங்க உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து வங்கிக் கடன் இணைப்புகளை பெற உள்ள பயனாளிகள் ஜி கே எம் காலனி பகுதி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். Chennai G K M colony பகுதி அளவிலான கூட்டமைப்பினருக்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு பிரபாவதி, திருமிகு சுமதி ஆகியோர் பெற்றுக் கொள்கின்றனர். சென்னை பாரத பெண் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு மகேஸ்வரி, சிவகுமாரி ஆகியோருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மகளிர் சுய உதவி குழுவினரை வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கி வளமாக்கி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். காஞ்சிபுரம் கருக்கினில் அமர்ந்தவள் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு பஞ்சவர்ணம் மற்றும் லீலா ஆகியோர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பினை பெற்றுக் கொள்கிறார்கள். செங்கல்பட்டு நித்தியமல்லி மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். யசோதா, லதா ஆகியோர் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு பலத்த கைத்தட்டல்களை நாம் கொடுக்கலாம். இருபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருவள்ளூர் ரோஜா சுய உதவி குழுவினர் புஷ்பரூபி மற்றும் கௌசல்யா ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம். இருபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து நன்னில மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் கீழ் நிலத்திற்கான பத்திரம் வழங்கப்பட உள்ளது. திருமிகு தேவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தேவி அவர்களுக்கு பத்து லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நில பத்திரத்தினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்களை நில உடைமையாளர்களாக மாற்றி வருகிறது இத்திட்டம். திருமிகு திவ்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த திவ்யா அவர்களுக்கு பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிலப்பத்திரம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த சசிகலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பத்து லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிலப்பத்திரம் வழங்கப்படுகிறது. பழங்குடியின மக்களை நில உடைமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியினை நிலைநாட்டி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில ஊக்கத்தொகை பெற உள்ளனர் மாணவிகள். செல்வி அபர்ணா காமராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அபர்ணா காமராஜ் அவர்கள் ஜெர்மனியில் உள்ள ஆர் டபிள்யூ டி ஹெச் ஆக்கன் பல்கலைக்கழகத்தில் பயில உள்ளார்கள். எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக அபர்ணா அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். செல்வி ஸ்ருதி லட்சுமிபதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். யூகே கிளாஸ்கோவில் உள்ள ஸ்ட்ராத்க்ளைட் பல்கலைக்கழகத்தில் ஸ்ருதி அவர்கள் உயர்கல்வி பயில உள்ளார்கள். முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. பிரதீபா ரகுநாத் ஜவஹர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கடல் கடந்து அயர்லாந்து நாட்டில் உள்ள ஜாப்லின் பல்கலைக்கழக கல்லூரியில் பயில உள்ளார்கள். இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணைகளை பெற உள்ளனர் மாணவிகள். செல்வி முத்துரத்னஸ்ரீ அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அமேசான் இந்தியா நிறுவனத்தில் ஆண்டு வருமானமாக இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயுடன் இவருக்கு பணி வாய்ப்பு கிடைத்துள்ளது. பணி ஆணையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். செல்வி நிரஞ்சனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிட்டி கார்பரேஷன் நிறுவனத்தில் நிரஞ்சனா அவர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆண்டு வருமானமாக பதினெட்டு லட்சம் ரூபாய் அவருக்கு கிடைத்திருக்கிறது.
செல்வி வர்ஷினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். டெலாய்ட் நிறுவனத்தில் வர்ஷினிக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. பணி வாய்ப்பிற்கான ஆணையினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து வீட்டு வசதி திட்டத்திற்கான மானியம் பெற உள்ளார் திருமிகு சுகந்தி அவர்கள். நாமக்கல் மாவட்டம் மோகனூரை சேர்ந்த சுகந்தி அவர்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய்க்கான மானியம் தற்போது வழங்கப்படுகிறது. சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த ஏகவள்ளி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நான்கு லட்சம் ரூபாய்க்கான மானியம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது.
அந்த ஏபிஆரோட.
அடுத்ததாக மகளிர் தின சிறப்பு விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. ஔவையார் விருது முனைவர் யசோதா சண்முக சுந்தரம் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. திருமிகு முனைவர் யசோதா சண்முக சுந்தரம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பெண்களின் முன்னேற்றத்திற்கு சிறந்த சேவை புரிந்து வரும் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் யசோதா சண்முக சுந்தரம் அவர்களுக்கு ஔவையார் விருதிற்கான சான்றினையும் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி, ஊட்டச்சத்து, சுகாதாரம், மாற்றுத்திறனாளிகள் நலன் போன்றவற்றில் ஆதரவற்றோர் மற்றும் ஏழை பெண்களுக்கு சேவை செய்து வருகிறார்கள் யசோதா சண்முக சுந்தரம் அவர்கள். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பெண் குழந்தை முன்னேற்றத்திற்கான மாநில விருது செல்வி சௌமியா அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலை சேர்ந்த சௌமியா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பெண்களுக்கு எதிரான வன்முறை, போதை ஒழிப்பு மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வடிவமைத்து சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார் சௌமியா அவர்கள். ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையினையும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பெண் குழந்தைகள் பிறப்பு பாலின விகிதத்தை உயர்த்தும் வண்ணம் சிறப்பாக செயல்பட்டு வரும் மாவட்டங்களுக்கான விருதுகள். முதலிடம் பிடித்து தங்கப் பதக்கம் வென்றுள்ளது கன்னியாகுமரி மாவட்டம். மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறிப்பாக மலைவாழ் மக்களிடம் பெண் குழந்தைகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு அவர்களிடம் பெண் குழந்தைகளின் கல்வி திறன் பயிற்சி மேலும் வலுவாக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளி பதக்கம் வென்றுள்ளது காஞ்சிபுரம் மாவட்டம். மாவட்ட ஆட்சியர் திருமிகு கலைசெல்வி மோகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெண் குழந்தை திருமணங்கள் அதிக அளவில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. பெண் பிள்ளைகளின் இடைநிற்றலை குறைத்து பெண்கள் குழந்தைகளை மீண்டும் கல்வியில் தொடர முயற்சி மேற்கொண்டதற்காக இவ்விருது வழங்கப்படுகிறது. இந்த இனிய தருணத்தில் மகளிர் தின சிறப்பு விருதுகளையும் மகளிருக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். செந்தமிழ்நாட்டு தமிழச்சி, ஜெயிக்க பிறந்த தமிழச்சி என அழுத்தமாய் சொல்வோம், வெல்வோம். சமூக நலத்துறையின் அரசு செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.